சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact seven double three double eight two four two four two.
இந்திய தாக்குதலில் பாகிஸ்தான் விமானப்படை தளங்கள் தகர்க்கப்பட்டதை அடுத்து ராணுவ தலைமையகத்தை இடமாற்றம் செய்ய பாகிஸ்தான் அரசு முடிவு செய்துள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. மே ஏழாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை இந்தியா நடத்திய தாக்குதலில் பாகிஸ்தான் மற்றும் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இருந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். பாகிஸ்தானின் முக்கிய விமானப்படை தளங்கள் தகர்க்கப்பட்டன. பாகிஸ்தானின் சிந்து மாகாணத்தில் அமைந்துள்ள சுக்கூர், பொலாரி, ஜகோபாத், நூர்கான் விமானப்படை தளம், ரஹிம் யார் கான் தளம் உள்ளிட்ட முக்கிய இடங்கள் தகர்க்கப்பட்டன. இதனால் வேறு வழியில்லாத பாகிஸ்தான் ராணுவ நடவடிக்கையை நிறுத்த வேண்டும் என இந்தியாவிடம் கோரிக்கை விடுத்ததால் அதை மத்திய அரசு ஏற்றுக்கொண்டது. இவற்றில் நூர்கான் விமானப்படை தளமானது பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தின் ராவல்பிண்டி அருகே சக்லாலா பகுதியில் அமைந்துள்ளது. பாகிஸ்தான் ராணுவ தலைமையகமும் இதன் அருகேதான் செயல்பட்டு வருகிறது. அவசர காலங்களில் ராணுவ வீரர்கள் மற்றும் ஆயுதங்களை எடுத்துச் செல்லும் சி ஒன் தேர்ட்டி ரக விமானம் இங்கேதான் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. தலைநகர் இஸ்லாமாபாத் அருகே இருப்பதால் முக்கிய நபர்கள் அடிக்கடி வந்து செல்லும் விமான தளமாகவும் இருக்கிறது. இந்நிலையில் நூர்கான் தளத்தில் இந்தியா நடத்திய தாக்குதல் பாகிஸ்தானை கதிகலங்க வைத்துள்ளது. இதனால் பாகிஸ்தான் ராணுவ தலைமையகத்தை சக்லாலா பகுதியில் இருந்து இஸ்லாமாபாத் நகருக்கு இடமாற்றம் செய்த பாகிஸ்தான் அரசு முடிவெடுத்துள்ளது.